நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்னண்ணா அவசரமாக வர சொல்லிட்டு ஒன்றும் பேசாமல் உட்காந்துருக்க? அண்ணி என்னாச்சு?
உங்க அண்ணன் சொல்லுவாரு அர்ஜுன்.
ஏய், உனக்கு Sudha போட்டோலாம் மெயில் அனுப்பிச்சிருந்தேனே, எப்படி இருந்தது?
என்ன
பிடிச்சதா?
இது எப்ப நடந்தது?
அன்னைக்கு நீ காஃபி போட போகும்போது பக்கத்துல வந்து கெஞ்சி கெஞ்சி கெஞ்சினா, அதுதான் மெயில் அனுப்பிச்சேன். சொல்டா, பொண்ணு எப்படி?
அர்ஜுன்,
அண்ணி?
உங்க அண்ணன் ஏதோ கேக்குறாரு.
அது
ஏய், வெக்கப்படாம சொல்டா.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணி.
ஏய், பிடிச்சிருக்குன்னு கேட்டா பிடிச்சிருக்குன்னு மட்டும் சொல்லுடா. ஏன்டா ரொம்ப பிடிச்சிருக்கு ஏத்தி விடுற?
உன் தம்பி உன்ன மாதிரிதான்.
சரிடா, உனக்கு எவ்வளோ வரதட்சணை வேணும்?
நான்
டேய், இது உன் கல்யாணம், உன் ஃபியூச்சரு, எதை பத்தியும் யோசிக்காம டக்கு டக்குன்னு பதில் சொல்லு.
நீங்க என்ன சொன்னாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். வெளிப்படையா பேசுங்க.
சொல்டா, நகை எவ்வளோ வேணும், பணம் எவ்வளோ வேணும், பைக்கு, காரு, ஹெலிகாப்டரு, இல்லை வேற ஏதாச்சும் ஆப்ஷன் தான் கூட சொல்லு.
ஒரு உண்மையை சொல்லவா?
அதானே வேணும். உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியணும்.
ம்
எனக்கு எதுவும் வேணாம் அண்ணி.
டேய், கரெக்டாக பேசுறா.
நான் பேசுறது தானே கரெக்டு. எனக்கு வரதட்சணை எதுவும் வேணாம்.
ம்
மீனாட்சி அண்ணி தங்கச்சின்றது எனக்கு பெரிய சொத்து.
டேய், என்னை விட நல்லா பேசுறடா.
பார்ட் டைமாக ரேடியோ மிச்சில் வேலை வாங்கி தெரியா?
இப்போ வேணா, கல்யாணத்துக்கு அப்புறம் வாங்கி தரேன்.
ஏண்ணா?
இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டில் உட்கார முடியாதுப்பா. ஆஃபீஸில் வேலை இருக்குது, அங்கே வேலை இருக்குது, இங்கே வேலை இருக்குன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடணும்.
சரவணா.
நான் பேசலாமா? பாத்தியா? ம்
அர்ஜுன்,
அண்ணி
நீங்க சிட்டில வளர்ந்தவங்க, அட்வான்ஸா திங்க் பண்ணுவீங்க. ஆனா நம்ம வீட்டு பெரியவங்க அப்படி இல்ல.
ம் மீனாட்சி, இங்கே நான் கொஞ்சம் பேசலாமா?
பொறுப்பா பேசணும்.
கண்டிப்பா. டேய், சித்தி, அம்மா எல்லாரும் உன் மேலே நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட இருப்பாங்க. நீ ஒரே பையன், நிறைய படிச்சு வேற தொலைச்சிட்ட.
அண்ணா
இருடா, நான் முடிச்சிடுறேன்.
அண்ணா நீ பேசுகிற பாயிண்ட் எனக்கு புரிஞ்சுண்ணா.
என் தம்பியாச்சே, கற்பூரம் மாதிரி புரிஞ்சுக்கிட்டான்.
அண்ணி, உங்கள் கல்யாண விஷயத்தில் எங்கள் வீட்டில் அம்மாவும் பெரியம்மாவும் ஃபோன்லேயும் நேர்லேயும் நிறையா பேசியிருப்பாங்க. என் அண்ணன் சரவணன் படாத பாடுபட்டு உங்களை எப்படி கல்யாணம் பண்ணாரோ அதே மாதிரி நான் உங்கள் தங்கச்சி Sudha வை கல்யாணம் பண்ணுவேன்.
அப்ப நீ என்ன மாதிரி தியாகியாக தயாரா இருக்கிற?
ஆமாண்ணா.
அர்ஜுன், இவ்ளோ சிரமப்பட்டு அப்பா அம்மாவெல்லாம் வருத்தப்படுத்தி நீங்க Sudha வை கல்யாணம் பண்ணணுமா?
ஆமா நீ
ஏண்டா, அப்பா அம்மா சொல்ற பொண்ணே நல்லா காசு பணத்தோட ஜம்முன்னு கல்யாணம் பண்ணிக்கலாம்ல?
வேண்டாண்ணா.
எங்களுக்காக சொல்லாதீங்க.
இல்லை நீ, நான் எனக்காக தான் சொல்கிறேன். Sudha அழகாக இருக்கா, மாடர்ன், எஜுகேட்டட், கிராமத்தில் பிறந்து வளர்ந்து ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கா.
ம்
இது ஒரு ரேர் காம்பினேஷன் அண்ணி.
ம்
உங்களை மாதிரி வில்லேஜும் சிட்டியும் மிக்ஸ்டு, மகாலட்சுமியே மாடர்னாக இருக்க மாதிரி.
பின்னுகிறான் என் செல்வம். <laughs> மீனாட்சி, உன் தங்கைக்கு ஒரு சிறந்த அடிமை சிக்கியிருக்கிறான். <laughs>
அர்ஜுன், நான் நீங்க பேசின வார்த்தையை நம்பிதான் நான் ஊருக்கு போய் எங்க அப்பா கிட்ட உங்களை பத்தி பேச போறேன்.
தாராளமா நீ.
நம்பி இறங்கலாமா?
ம்
மீனாட்சி, அவன் வீட்டுல காசு பணம் நகை நட்டு விஷயத்துல எதுவா இருந்தாலும் அர்ஜுன் சமாளிப்பான். அவனுக்கு ஐடியா கொடுக்கறதான் வெல் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் நார்கல்ல. மகாபாரத போர்ல அர்ஜுனனுக்கு ஒரு கிருஷ்ணன் மாதிரி.
இதுல யாரு கிருஷ்ணன்?
அப்கோர்ஸ் நான் தான்.
நினைச்சேன். அர்ஜுன்
அண்ணி,
அந்த ரூம்ல ஒரு பெரிய பெரம்பு இருக்கு, எடுத்துட்டு வாங்க.
சரி நீ இதோ வரேன்.
ஐயோ மீனாட்சி, ஐயோ மீனாட்சி, மீனாட்சி, ஐயோ ஐயோ மீனாட்சி, மீனாட்சி, ஐயோ ஐயோ, காது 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 காது.
நீ கிருஷ்ணனா?
ஆமா, நீ என் பக்தை.
அப்ப நான் யாரு?
பக்தை.
ஆ எஸ், வாங்க.
மே கம் இன்? பெரம்பு காணோம் நீ. சரவணண்ணா, என்ன காதெல்லாம் ஒரு மாதிரி சவந்துருக்கு?
தெரியுதா? வலி உயிர போதுடா. பாரு, இப்ப நல்லா யோசிக்க, இவ தங்கச்சி தான் அவ. போட்டோல தான் நல்லா இருப்பாளுக, எல்லாம் வண்ணன் ட்ரைனிங்.
ஆமாண்ணா, பண்ணி தானே ஆகணும்.
டேய், காதை பிச்சை எடுத்துருவாங்கடா.
பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கலாண்ணா.
கேவலமா இல்ல உனக்கு இப்படி பேசுறதுக்கு?
உன் தம்பியா இருந்துட்டு இது கூட தெரியலனா எப்படி?
சகுனிடா நீ. சும்மா சொல்றான்.
இந்த வீடு தான், இந்த வீடு தான்.
ம் வா. சார் சார்.
இவர் எதுக்கு இங்க வந்தாரு? பேசலாமா வேண்டாமா?
Sudha இங்க வா, பயப்படாத, இவர் என் ஃப்ரெண்டு தான். முருகன், இது என் ஃப்ரெண்டு Sudha.
ம்
Sudha, இது முருகன் அங்கிள்.
அமுதா மேடம் ஒரு அர்ஜென்ட் வேலையாக ஹெட் குவார்ட்டர்ஸ் வரைக்கும் போயிருக்காங்க. குழந்தைய இங்கே விட சொன்னாங்க. நைட் வந்து கூப்பிட்டுக்கிறாங்களா?
சரி.
அப்போ நான் புறப்படுறேங்க.
ம்,
முருகன் அங்கிள் உள்ள வந்து காஃபி சாப்பிட்டு போங்க.
ஆ
காஃபி சாப்பிடலாமே.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும்.
கொஞ்சம் தண்ணியாச்சும் குடிச்சிட்டு போங்க.
தண்ணி குடிச்சிட்டு போங்க.
இல்லைங்க, இருக்கட்டும்.
ரெண்டு நிமிஷம் ஃபேன் காத்துலாச்சும் உக்காந்துட்டு போங்க.
ஆ
உள்ள வந்து உட்காந்துட்டு போங்க.
பரவாயில்லைங்க.
முருகன் அங்கிள், உங்களுக்கு என்ன ஆச்சு?
ஆ
ஏன் உங்க முகமெல்லாம் ஒரு மாதிரியா படபடப்பா இருக்கு?
ஆ
நீங்க ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க. அம்மா என்ன கொண்டு வந்து விட்டுட்டு ஃபோன் பண்ண சொன்னாங்க, மறந்துட்டீங்களா?
நான் ஆஃபீஸ் போய் பேசிக்கிறேன்டா.
நான் இப்போ அம்மா கிட்ட பேசணும்.
இந்தாங்க, இதுல அமுதா மேடம்னு சேவ் பண்ணிருக்கேன், பேசுங்க.
என்கேஜ்டா இருக்கு.
மறுபடியும் ட்ரை பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ரிங் போகுது. ஆ மேடம், குழந்தைய Thamizh சார் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டேன். பாப்பா உங்ககிட்ட பேசணுமா? ஆ
அம்மா, நீங்க வரும்போது மறக்காம நான் சொன்னதை வாங்கிட்டு வரணும். ஓகேம்மா, பாய்
அப்போ நான் கிளம்புறேங்க. பாய்.
பாய்.
பாய்ங்க.
ம்
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ம்
தமிழங்க
அண்ணன் டவுனுக்கு போயிருக்கு.
வீட்ல வேற யார் இருக்கா?
பாட்டி இருக்காங்க, அதோ கிச்சன்ல.
எங்க பாட்டி?
ஹலோ,
கொஞ்சம் வெளியில் எட்டி பார்த்தா ஹலோ சொல்லலாம்ல. என் நம்பர் தாங்க.
எப்போ சேவ் பண்ணீங்க?
உங்கள் ஃபோனை என்கிட்ட கொடுத்தீங்களே அந்த ஒரு நிமிஷத்தில்
நல்ல விவரமா தான் இருக்கீங்க.
உங்களை பார்த்ததுங்க எல்லா விவரமும் வந்துருச்சு.
நல்லா தான் பேசுறீங்க.
ஆ உங்களை பார்த்ததுங்க.
ஐயா, எல்லாத்துக்கும் ஒரே பதில் தானா?
ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிருச்சு. ம் ஃப்ரீயாக இருக்கும்போது மறக்காமல் கூப்பிடுங்க.
எது கூப்பிடணும்?
அதாங்க, வீட்டில் எதுவும் குண்டு பல்பு எரியலனா, ஃபேன் எதுவும் சுத்தலைனா கூப்பிடுங்க. நான் எலக்ட்ரிசிட்டியில் இன்ஜினியர் தாங்க, நல்லா கரண்ட் கொடுப்பேன்.
நீங்க கரண்ட் கொடுக்குற ஆள் மாதிரி தெரியல, அடிக்கடி ஷாக் கொடுக்குற ஆள் மாதிரி தெரியுது.
<laughs> நல்லா பேசுறீங்க.
உங்களை பார்த்ததும் பேச்சு தானா வருது.
என்ன மாதிரியே பேசுறீங்க.
இனிமே அப்படிதான்.
சரிங்க, கிளம்புறேன். பை.
ம், பாய்.
மீனாட்சி, சார்ஜர் எடுத்துருவாங்க.
என்ன வரேன். இந்தா. ஏய், ஃப்ளைட்டுக்கு இன்னும் டூ ஹவர்ஸ் டைம் இருக்கு, அதுக்குள்ள ஏன் இப்படி பறக்குற?
நான் எங்கே பறகுறேன், எனக்கு போகிறதுக்கு மூடே இல்லை. ஆனால் எஸ்கேப் ஆக முடியாது, வேலையை விட்டு தூக்கிடுவானுங்க. எனக்கு பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சேன்னா எனக்கு தெரியாமே நான் சொதப்பிடுவேன். அதனால தான் டூ ஹவர்ஸ் முன்னாடியே ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். இப்போ நானே விரும்பினாலும் ஃப்ளைட்டை மிஸ் பண்ண முடியாதுல்ல.
ஒரு முக்கியமான நேரத்துல என்னை தனியா விட்டுட்டு போறடா.
யார் சொன்னா உன்னை தனியாக விட்டு போகிறேன்னு? நான் தான் உன் கூடயே இருக்கேனே.
இந்த பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ம்
நினைச்சாலே பயமா இருக்குடா. நீ இல்லாம எப்படிதான் இந்த கல்யாண விஷயத்த பேசி முடிக்க போறனோ?
ஏய், நான் தான் வெளியூர் போனாலும் ஒயர்லெஸில் பேசுகிற மாதிரி உன் கூட ஃபோன்லேயே பேசிகிட்டு இருக்கிறேன்ல, அப்புறம் என்ன உனக்கு பயம்? உன் கூடவே இருப்பேன், கவலைப்படாத. ம்
சரவணா, அவசியம் டெல்லி போகணுமா?
ஏய், இந்த மாதிரி கண்ணை உருட்டி உருட்டி குரல்ல ஒரு ரொமான்ஸை வச்சு என்ன அட்டாக் பண்ணாத. இது ரீஜனல் மீட்டிங் இல்லம்மா, நேஷனல் மீட்டிங். ஓபியே அடிக்க முடியாது, டெல்லியில இருந்தே கொட்டுவானுங்க.
இல்லடா, நீ எனக்கு பெரிய உதவி பண்ணியிருக்க, அதுக்கு நான் thanks சொல்லணும்.
ஊருக்கு போற நேரத்துல ஷார்ட்டா நன்றின்னு சொல்லி முடிச்சிரு. தேங்க்ஸ்ன்னு சொல்லி இப்படி இருக்காத. இப்படி எழுத்தினா இங்கேயே உன் கையை பிடிச்சிக்கிட்டு நாய்க்குட்டி மாதிரி நீ போற இடத்துக்குலாம் பின்னாடியே வருவேன்.
ம், என் கையை பிடிச்சுக்கோ.
ம், எதுக்கு?
பிடிச்சுக்கோ சொல்றேன்.
ம், இப்போ எங்க கூட்டிட்டு போற?
ஹனிமூனுக்கு,
ஹனிமூனுக்கா?
பூஜை ரூமுக்கு.
பூஜை ரூமுக்கா? ச்சே,
உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், மொட்டை மாடிக்கு போலாம்.
நான் ஏர்போர்ட்டுக்கு போனேன்டி, இங்க இருந்தே கை காட்டினாலாம் கூட்டின்னு போக மாட்டானுங்க.
சரவணா, என் கண்ணு ஊத்து பாரு, பாரு.
ம் ம்.
கண்ணா பின்னான காதல் தெரியுதா? இந்த காதலை கண்ணுல இருந்து இறக்கி வைக்காம டெல்லி போக போறியா? இப்போ ஏர்போர்ட் போகணுமா, மொட்டை மாடிக்கு போகணுமா?
மீனாட்சி, உனக்குள்ள ஏதோ ஒரு கெட்ட ஆவி பூந்துருக்குன்னு நினைக்கிறேன். நாக்கெல்லாம் ரொட்டேட் பண்ணிலாம் பேசுறியே, என்னடி ஆச்சு உனக்கு?
காதல், உன் மேல காதல் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு.
மீனாட்சி,
என் மனசுல இருந்த பெரிய பாரத்தை உன் சுண்டு விரலால தள்ளி விட்டுட்ட.
ம்
எப்படிடா உன்னால மட்டும் என்னை சந்தோஷப்படுத்துற விஷயங்களை மட்டும் செய்ய முடியுது? நீ பெரிய ஆள்டா. நான் கீழே விழறப்போ எங்க இருந்தாலும் ஓடி வந்து தாங்கிக்கிற. அத்தா அர்ஜுன் விஷயமா பேசினப்போ நான் அப்படியே ஒடிஞ்சு போயிட்டேன். ஆனா ஒரு நிமிஷத்துல நீ என்னை அப்படியே நிமிர்ந்து உட்கார வச்சுட்ட. அர்ஜுன் கிட்ட நீ எவ்வளவு தெளிவா பேசின தெரியுமா?
விடு மீனாட்சி, என்னை விட என் தம்பி தான் பயங்கர தெளிவா பேசுறான்.
ஆனா எனக்காக பேசினது நீ தானே. எப்படிரா என்ன நீ எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டேங்கிற?
அதுல ஒரு சுயநலம் இருக்கு மீனாட்சி. நீ கீழே வந்தீன்னா உன்னோட சேர்ந்து நானும் விழுந்துருவேன். அதனால்தான் உன்னை விழாம பத்திரமா பாத்துக்கிறேன். Sudha வுடைய கல்யாணத்துல நான் உங்க அப்பாவுக்கு வெறும் மருமகனா இருந்து சம்பிரதாயங்களை மட்டும் செய்யணும்னு விரும்பல. ஒரு மகனா இருந்து அவருடைய நல்லது கெட்டது எல்லாத்துலயும் நான் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வாழ்க்கையில எனக்கு ஒரு தேவதையை தாரவாத்து என்னை ஒரு ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டார். இது நான் அவருக்கு செய்யற நன்றி கடன். எதையும் யோசிக்காம ஜாலியா இரு. டெல்லிக்கு போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். இதுக்கிடையில நீ அப்பா அம்மா எல்லாம் திருநெல்வேலிக்கு ஒரு வாட்டி போயிட்டு அர்ஜுன் விஷயத்தை பேசிட்டு வந்துருங்க. சரி, நான் கிளம்புறேன்.
சரவணா போறியா?
இதோ பாரு, மறுபடியும் இந்த கண்ணில் பவரை கூட்டாத.
ம் சரி, போயிட்டு வா.
சரி, நான் வரேன். See you.
ம் சரவணா,
ம்.
I love you.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஹலோ, மாஸ் டிராவல்ஸுங்களா? நான் Rajasekar, திருவான்மியூர்லேருந்து. திருநெல்வேலிக்கு மூணு டிக்கெட் வேணும். தேர்ட் ஏசி. மார்னிங் இருந்தாலும் சரி, ஈவினிங் இருந்தாலும் சரி, எனி டைம் is okay. வீட்டில் டிக்கெட்டை டெலிவரி பண்ணிடுறீங்களா? ஆ ஆ பேர் சொல்கிறேன். Rajasekar ஐம்பத்தஞ்சு, Sharadha நாற்பத்தி நாலு, மீனாட்சி இருபத்தி ஏழு. இந்த ரெண்டு லேடிஸ்க்கும் லோவர் பர்த் வேணும். அப்பர் பர்த்தை போட்டு அரை ஏணியில் ஏற விட்டு அல்லாட விட்டுறாதீங்க. இன்னும் டூ ஹவர்ஸில் அனுப்பிச்சிருவீங்களா? நல்லது, வணக்கம்.
வணக்கம். என்ன நடக்குதுங்க?
ஒண்ணுமே நடக்கலையேம்மா. நானும் நீயும் உட்காந்துட்டு தானே இருக்கோம்.
ஓ மிஸ்டர் Rajasekar, இந்த மாதிரி நக்கலா வார்த்தையில பட்டர் போட்டு பேசினாலே பெரிய பாம எனக்கு தெரியாமலே என் காலுக்கு அடியில வைக்கறீங்கன்னு. திருநெல்வேலிக்கு டிக்கெட்டு போட்டிருக்கீங்களோ? எத்தனை பேருக்கு? ஓ எனக்கு இங்க நாமத்தை போட்டுட்டு நீங்க திருநெல்வேலிக்கு கூட்டிட்டு போறீங்களா?
Sharadha, என் நேர்மையை நீ சந்தேகப்படுற. வெள்ளை வேட்டியை பார்த்து நீ சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் விளக்கமா பேசுறதுக்கு தான் நம்ம மூணு பேருக்கு டிக்கெட் போட்டிருக்கிற.
வெள்ளை வேட்டி யாரு?
Nice gentleman.
அவரு உங்களுக்கு என்ன வேணும்?
சம்மந்தி.
Sudha கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் அவர் யாரு?
பொண்ணோட அப்பா.
அவருக்கு நான் யாரு?
சம்மந்தி.
எல்லாம் கரெக்ட் தான். சுதாவுக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் நடந்தாதான் எனக்கு சம்மந்தி. இப்ப அவர் யாரு?
ரொம்ப உப்புமா கின்றியம்மா. அவரு பொண்ணோட அப்பா.
அப்ப நான் யாரு? மாப்பிள்ளையோட பெரியம்மா. நான் வெள்ளை வேட்டி வீட்டுக்கு வரலாமா?
ஏம்மா வந்தா உன்னை உள்ள விட மாட்டேன்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறியா?
இந்த சிரிப்பு வசனம்லாம் Sharadha வை கிச்சு கிச்சு மூட்டாது. அர்ஜுனுக்கும் சுதாவுக்கும் எல்லா விஷயத்திலயும் ஒத்து போய் கல்யாணம் பேசி முடியிற வரைக்கும் வெள்ளை வேட்டி வீட்டுல பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.
ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற? வெள்ளை வேட்டி நல்ல மனுஷன். நம்ம வீட்டுல ரெண்டு சம்பந்தம் பண்ணியிருக்கிறாரு. அந்த ரெண்டு சம்பந்தமும் எப்படி நடந்ததுன்னு உனக்கே தெரியும்.
அதே மாதிரி அர்ஜுனோட வாழ்க்கையும் நூல இருந்த பட்டம் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் உங்களெல்லாம் விட்டு விலகி நிக்கிறேன். உங்க கூடவே வந்து வெள்ளை வேட்டி குடும்பத்தோட ஒட்டி உறவாண்ணன்னு வச்சுக்கோ. அர்ஜுனனுக்கு பொண்ணு வீட்டுல இருந்து வரதட்சணையா குடுங்க நான் பேசின நூறு பவுன் நகையும் பத்து லட்சம் ரூபாய் பணம் காரு எல்லாம் டிஸ்கவுண்ட் ஆகி கைக்கும் கிடைக்காம போயிடும். Sudha கல்யாணம் முடியிற வரைக்கும் நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரி. நான் எங்கேயும் வரல, வரவும் மாட்டேன். நீங்களும் உங்க மருமகளும் திருநெல்வேலிக்கு போய் வெள்ளை வேட்டி கூட ஒட்டி உறவாடுங்க.
வாமா, வா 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 வா. இப்பதாம்மா அத்தை கிட்ட நாளைக்கு ட்ரெயின்ல போகும்போது சாப்பிட்றதுக்கு சப்பாத்தியும் சிக்கனும் செய்யணும்னு காரசாரமா பேசிக்கிட்டு இருந்தேன். திருநெல்வேலிக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டாச்சுமா, நம்ம மூணு பேரும் போய் அப்பா கிட்ட பேசிட்டு வந்துருவோம்.
எப்படி மாமா எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் சிரிப்போடவே தாண்டி போயிட்டு இருக்கீங்க?
எனக்கு என்னம்மா, கஷ்டப்படுற நாலு பேருக்கு உதவி பண்ண முடியாட்டதான் கஷ்டம். இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைம்மா.
மாமா, நான் அப்பவே வந்துட்டேன். அத்தை பேசுனதெல்லாம் கேட்டேன். ஒரு வகையில அதுவும் நியாயம்தான். அவங்க பையன் பக்கம் மாமா.
நான் உன் பக்கம்.
வேணாம் மாமா, நீங்க அத்தை பக்கமாவே இருங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரே உலகம் நீங்க தான். நீங்க இல்லாம அவங்களால இருக்க முடியாது. அத்தை அதிகாரமா பேசுவாங்க. புதுசா கேக்குறவங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். என்ன மாதிரி பழகிட்டவங்களுக்கு ஒரு சின்ன எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும். மாமா, அத்தை எங்க வீட்டுக்கு வரலன்னா பரவாயில்ல, நீங்க அத்தை கூடவே இருங்க. நான் மட்டும் ஊருக்கு போறேன்.
அம்மாடி, நான் உன்னை தனியா ட்ரெயின்ல அனுப்புனேன்னு வை, சரவண என் தலைய வெட்டிடுவான்.
நான் அவன்கிட்ட பேசுறேன் மாமா. Sudha வோட கல்யாணம் நம்ம எல்லாரும் சேர்ந்து நடத்துறதாவே இருக்கட்டும். இதுல யார் மனசும் வருத்தப்படாம, யார் மனசும் சங்கடப்படாம Sudha வோட கல்யாணம் நடக்கட்டும். ப்ளீஸ் மாமா, நான் மட்டும் ஊருக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.